ஜப்பானியர்கள் ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, அவர்களுடைய வீடுகள்ல டைனிங் டேபிள் இருந்தா கூட விருந்துகள் வருகிற போது தாழ்வான மேஜைகளை போட்டு தரையில உட்கார்ந்துட்டு தான் சாப்பிடுவாங்க. முதல்ல அவங்களால தரையில உட்கார்ந்துட்டு எந்திரிக்க முடியுது, அதுக்கே அவங்கள நம்ம பாராட்டணும். நம்ம ஊர்ல தரையில உட்கார்ந்துருது, எழுப்பி விட ஏழு பேர் வந்திருக்கு. வயசு ரொம்ப இல்ல, முதியவர்களாக இருந்தா நம்ம எழுப்பி விடலாம். வயசு ஆல இப்ப சில இளந்தாரி பையனா இருக்கான், ஓ தரையில உட்காருவே, தரையில உட்கார்ந்து நினைச்சு கூட அவனால பார்க்க முடியாது. நம்ம அப்பத்தாலாம் ஒரு எழுபது வயசு எண்பது வயசு மட்டும் தரையில உட்காந்துட்டு யார் துணை இல்லாம பளிச்சு பளிச்சுன்னு எந்திரிச்சேன். அதெல்லாம் இனிமே நடக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? சந்தேகமா தான் இருக்கு எனக்கு. ஜப்பானியர்களை பாத்தீங்கன்னா அவங்க உணவிலேயே வந்து அதிகமான ஆயில் கண்டென்ட் கிடையாது. அதனால கீழே உட்கார்றாங்க, எந்திரிக்கிறாங்க, தரையில உட்கார்ந்து தான் சாப்பிடுறாங்க. எல்லாவற்றையும் விட ரொம்ப முக்கியமாக அந்த சாப்பாட்டு முதல் கவளத்தை சாப்பிடுவதற்கு முன்னால் அந்த உணவை கொடுத்தவர்களுக்கு நன்றி என்று அவர்களுடைய மொழியிலே சொல்லிவிட்டுத்தான் அவர்கள் சாப்பிட ஆரம்பிக்கிறார். நமக்கு கூட அதெல்லாம் இருந்திருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எப்படி மாறிட்டோம்னாக்க, அத வீட்டுல சமைக்கிற பெண்களுக்கு தான் தெரியும் ஒரு நாளினுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு சொல்லுங்க நீங்க, ஒரு நாளினுடைய மிகப்பெரிய பிரச்சனை இங்க ரஷ்யாவுக்கும் இதுக்கும் நடக்கிற சண்டையா, இல்ல இஸ்ரேல் வந்து ஹெஸ்புல்லா மேல குண்டு இன்னைக்கு போட்டாங்களா, இவங்க இதெல்லாம் பிரச்சனையா? அதெல்லாம் நாங்க அசால்ட்டா சமாளிப்போம் எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா. எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை காலையில இன்னைக்கு என்ன சமைப்பது. உங்க அம்மாவுக்கு நடுராத்திரியில சிலதுக்கெல்லாம் தூக்கம் வராது. நடுராத்திரியில எந்திரிச்சு ஐயோ நான் இட்லிக்கு மாவே வைக்கலையேன்னு நடுராத்திரியில சிலது அரைக்கும். காலையில எந்திரிச்ச உடனே இந்த பெரிய பிரச்சனை. அவர் வீட்டுக்காரர் பசங்க எல்லாம் எந்திரிக்கிற மட்டும் காத்திருக்கும். காத்து என்னடா சமைக்கிறது இன்னைக்கு, ஏங்க என்னங்க சமைக்கிறது, வீட்டுல மாமியார் மாமனார் இருந்தா அத்தை என்ன அத்தை சமை, என்ன பதில் சொல்லுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சும்மா சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு செய், ஏதாவது ஒண்ணு செஞ்சா இதையா செஞ்ச, நீ தானே சொன்ன ஏதாவது செய்யின்னு, சொன்னியா இல்லையா நீ ஏதாவது செய்யின்னு? அவராவது பாவம், அவர் அவரால் வாயை திறந்து சொல்ல முடியாது, முகத்துலதான் காட்டுவார். பிள்ளைங்க சொல்லிடும். தேர்ட் டைம் இது இந்த வாரத்துல, தேர்ட் டைம். என்னடா தேர்ட் டைம்? இதே உப்மாவை நீ செஞ்சு தேர்ட் டைம் இது. அந்த அம்மாவுக்கு செய்ய முடியாதுன்னு இல்லைங்க, எது வேணா என்ன செய்யறது. இதுல மூளை வந்து பெண்களுக்கு இருக்கிற மூளை இருக்கு பாருங்க, பெரும்பாலும் ஆண்களுடைய மூளை அமைப்பு பெண்களுடைய மூளை அமைப்பு ஒண்ணுதான். இது பெரிய வித்தியாசம் கிடையாது, சிறு சிறு வித்தியாசங்கள் தான் உண்டு. அந்த left part of the brain வந்து விமனுக்கு இன்னும் ஜாஸ்தியா ஒர்க் பண்ணும், மென்னுக்கு வந்து right part of the brain இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணும். சிறு சிறு வித்தியாசங்கள் தான். ஆனா எனக்கு என்ன தோன்றும் என்றால், பெண்களினுடைய மூளையினுடைய எல்லா இழுப்பறைகளிலும் மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கடுகு, மிளகு, தனியா, கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதைத்தான் போட்டு ஆடு. ஏன்னா வேற சிந்திக்கவே முடியாதுங்க. ஏன்னா சமையல் என்பது அவ்வளவு தூரம், சமைக்கிற வேலை பெரிய வேலை கிடையாது.
தெரியுமா உங்களுக்கு? சமைக்கிற சில வீடுகள்ல ஆண்கள் சொல்லுவாங்க, என்ன நீ ரொம்ப ஓவரா பில்டப் கொடுக்குற, என்ன சமைக்கிறதுன்னு அவ்வளவு கஷ்டமா, இன்னைக்கு நான் பிரியாணி செய்யறேன். உடனே அந்த அம்மா இருகை கூப்பி கும்பிடும், வேணாங்க நானே செஞ்சுறேன். ஏன்னா நீ ரொம்ப எப்ப பாரு நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, காலையில இருந்து நான் எனக்கு எவ்வளவு வேலை, இன்னைக்கு நான் செய்யறேன். செஞ்சிருவாரு, நல்லாவும் செய்வார். நல்லா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பிரச்சனை என்னன்னா, அவர் செஞ்சு முடிச்சிட்டு அதை அண்டாவோ குண்டாவோ அதை வச்சுட்டு தலையை தொடச்சிட்டு போனவர் போனவர் தான். இந்த அம்மாவுக்கு அதுக்கப்புறமா ரெண்டரை நாள் ஆகும் சமையல் ரொம்ப கிளீன் பண்ணி முடிக்கிறது.